அவங்க உபயோகப்படுத்தின இன்ஸ்கர்ட் பாத்திரத்தில் போட்டு எரிச்சாங்க அப்படின்னா, ஏன்னா மலம் போகிறது வந்து நம்ம டெய்லி வீட்டை வந்து தூத்து விட்ற மாதிரி, பேதிங்கிறது வந்து வீட்டை கழுவுற மாதிரி. நம்ம வருஷக்கணக்காக ஒரு இடத்த கழுவாமல் வச்சுருந்தா இந்த பேதி சாப்பிடாததுனால தான் சுகர் முதல்ல வருது. இவங்களுக்கு யோனி துவாரத்து வழியே ஹீட்டு வெளியேறதுனால தான்.
உங்க எல்லாருக்கும் அந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட வந்துட்டு வைத்தியர் ஆனந்தையா கூட இருக்கோம். இன்றைக்கி என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லேடிஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் தான். அதாவது இந்த அவங்க பீரியட்ஸ் டைமில் வந்துட்டு ஓவர் ப்ளீடிங் ஆகுது இல்லையா? ஸோ அதுக்கு என்ன காரணம், அந்த ஓவர் ப்ளீடிங் ஆகிறத எப்படி வந்து அதை சரி பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஐயா வணக்கங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா சொல்லுங்கள், அந்த பீரியட்ஸ் டைமில் வந்துட்டு அதிகமாக அந்த உதிரப்போக்கு போகுது இல்லையா, அதுக்கு என்ன ரீசன்?
இதுக்கையா பெண்கள் வந்து அதிகமாக உதிகரப்போக்கு போகிறதுக்கு காரணம் அவங்களுக்கு வந்து உடல் அளவுக்கு அதிகமான சூடு.
ம் ம்
இந்த உடல் அதிகமாக வெப்பமாகிறதுனால பார்த்திங்கன்னா ரத்தமும் சூடாயிரும்.
ம்
இவங்களுக்கு ஏற்கனவே ப்ளீடிங் போகும்போது உடம்பு சூடாகும், அதோடு சேர்ந்து ரத்தமும் சூடாகிறதுனால அது வந்து அளவுக்கு அதிகமாக போக ஆரம்பிக்கும்.
ம்
இதுக்கு வந்து நல்ல ஹோம் ரெமிடின்னு பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு 2 நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது.
ம்
அதுபோக எண்ணெய் தேய்ச்சி குளித்ததுக்கப்புறம் மறுநாள் காலையில் நல்லா எண்ணெய் தேய்ச்சி பாரம்பரிய முறைப்படி சடை போடுறது.
ம்
இது போட்டாங்க அப்படின்னாலே இவங்களுக்கு வந்து பெண்களுக்கு வந்து யோனி துவாரத்து வழியே தான் உடலில் உள்ள ஹீட்டு வெளியேறும்.
ம்
ஆண்களுக்கு வந்து தலை வழியே வெளியேறும்.
ம்
இவங்களுக்கு வந்து ஆண்களுக்கு தலை வழியே அந்த உடலில் உள்ள வெப்பம் வெளியேறதுனால தான் நிறையா பேருக்கு வழுக்கையாகிறது.
ம் ம்
ஏன்னா பெண்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வழுக்க மண்டையே பார்க்க முடியாது.
ஆமாம்,
ஏதோ 1000ல் 1, 5000ல் 1 அவங்களுடைய ஹார்மோன் பிரச்சனையினால தான் முடி கொட்டும்.
முடிவு. ம்
ஜென்ஸுக்கு மேக்சிமம் எல்லாருக்குமே முடி கொட்டுறதுக்கு காரணம் அவங்களுக்கு தலைவலியை ஹீட்டு வெளியேறது.
ம்
இவங்களுக்கு யோனி துவாரத்து வழியே ஹீட்டு வெளியேறதுனால தான் உடல் அளவுக்கு அதிகமாக சூடாகி ரத்தமும் சூடாகி அது வந்து ப்ளீடிங் போய்கிட்டே இருக்கும்.
ம் ம்
இதுக்கு வந்து இவங்க ஹோம் ரெமிடியாக என்ன செய்யலாம் அப்படின்னா, இவங்க வந்து அவங்க உபயோகப்படுத்தின இன்ஸ்கர்ட், ரொம்ப பழைய இன்ஸ்கர்ட்டு, ரொம்ப நொந்து போனது.
ம் ம் ம்
அந்த இன்ஸ்கர்ட்டை ஒரு டவல் சைஸ்க்கு ஒரு 2 அடிக்கு 2 அடி ஒரு சில்வர் பாத்திரத்தில் போட்டு ஒரு ஏதாவது ஒரு கம்பியை வச்சு தூக்கி பிடிச்சிக்கிட்டு எரிச்சாங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக சாம்பலாயிரும்.
ம் ம். ம்.
இந்த சாம்பலானதை வந்து விபூதி மாதிரி வெள்ளை கலரில் இருக்கும். தேனில் அந்த உதிரப்போக்கு போகும்போது ஹோம் ரெமடியாக இதை வந்து ஒரு 3 விரல்கிட்ட எடுக்கிற அளவு எடுத்து தேனில் கலக்கி சாப்பிட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா கேட்கும்.
ஓ!
இவங்களுக்கும் அந்த ஏற்கனவே நம்ம பிசிஓடிக்கு சொன்ன ரெமெடி தான்.
ம்.
நாப்கினை வந்து ஏதாவது பழைய காட்டன் துணியில் பைண்டிங் பண்ணி இவங்க உபயோகப்படுத்தணும்.
ம்.
உபயோகப்படுத்தினா அந்த யோனி துவாரத்து வழியே இவங்க உடம்பு வந்து ஹீட் ஆகாது. இன்னொரு ஹோம் ரெமெடி உங்களுக்கு என்ன சொல்லலான்னா, கேரளாவில் உள்ள பெண்களை பூரா பார்த்தீங்கன்னா தலைமுடி ரொம்ப அடர்த்தியாக இருக்கும், கருப்பாக இருக்கும்.
ம்.
எவ்வளோ வயசானாலும் நீளமான முடியும் அடர்த்தியான முடியும் வெள்ளை முடியே பார்க்க முடியாது. அதுக்கு முக்கியமான காரணம் ரெண்டே ரெண்டு காரணம் தான். ஒன்று வந்து சமையலில் அதிகமாக தேங்காய் உபயோகப்படுத்துவாங்க.
ம்.
இங்கே நம்ம நாட்டில் தேங்காய் உபயோகப்படுத்தினா பயங்கர கொழுப்பு அது இதுன்னு பயப்படுறாங்க.
ஆமா. சொல்றாங்க.
தேங்காயில் இருக்கிற கொழுப்பு வந்து மிகவும் நல்ல கொழுப்பு, அது கண்டிப்பாக நம்ம உடம்புக்கு அவசியம்.
ம். சரி, சரி.
அதுபோக கேரளாவில் வந்து பெண்கள் 2 நேரம் எண்ணெய் தேய்ப்பாங்க.
ம். ம்.
நைட்டு ஒர்க்கு எண்ணெய் தேய்ச்சிருவாங்க. தேய்ச்சி நல்லா குளிச்சுட்டு காலையிலையும் நல்லா எண்ணெய் தேய்ப்பாங்க.
ஓஹோ!
சிலவங்க வந்து காலையில் குளிக்கிறதுக்கு முன்னால் தேய்ப்பாங்க, சிலவங்க குளித்ததுக்கு அப்புறம் தேய்ப்பாங்க. ரொம்ப வயசானவங்க பூராமே காலையில் குளித்ததுக்கு அப்புறம் தேய்ப்பாங்க.
ம்.
இப்படி தேய்ச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து முடி கொட்டவே செய்யாது, கருமையும் மாறாமல் இருக்கும், முடி எப்பயுமே அடர்த்தியாக இருக்கும். இது வந்து <laughs> ஆமாம், இல்லை அதை வந்து அவங்க ரொம்ப பேணுறாங்க.
கேரளானாவே அழகு தான். அப்புறம் அங்க உள்ள பெண்கள பத்தி சொல்லவா வேணும்? அதான், அதான், அதான்.
இங்கே நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வயசுக்கு மேலே இவங்க தேங்காய் எண்ணெயை உபயோகப்படுத்துகிறதே இல்லை.
ம்.
தேங்காய் எண்ணெய்ன்னு இல்லை, தலைக்கு எண்ணெயே உபயோகப்படுத்துறதில்ல.
ஆமா. அது
ஒரே ட்ரையாக வச்சு லூஸ் ஹேர், அதான் ரொம்ப ஃபேஷன் நினைக்கிறாங்க.
அதான், அதான்.
அது மாதிரி உடம்புக்கு ஒரு கெடுதியான விஷயம் எதுவுமே கிடையாது.
ம்.
ஏன்னா எல்லா நோயும் மனுஷனுக்கு உற்பத்தி பண்ணுறது வந்து உடம்புடைய சூடு, அளவுக்கு அதிகமான சூடு.
சூடு.
சாதாரண பார்த்தோம்னா ஒரு காரே இன்ஜின் வந்து ஒரு ஸ்பீடு வரைக்கும் தான் ஒழுங்காக போகும்.
ஆமா.
அளவுக்கு மீறிய ஸ்பீடு போய் இன்ஜின் சீஸ் ஆயிரும்.
நிச்சயமா, நிச்சயமா.
அதே தான் நம்ம உடம்போட கணக்கும். உடம்புல இருக்கிற எல்லா ராஜ உறுப்புகளும் சரியான முறையில் இயங்கணும் அப்படின்னா நல்லபடியாக எண்ணெய் தேய்க்கணும்.
ம். ம்.
2 நேரம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அது வந்து இவங்களுக்கு வாரத்துக்கு 2 முறை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி குளிக்க முடியாட்டாலும் இரவு வந்து உச்சந்தலை, தொப்புள், கால் விரல் நிகங்கள், உள்ளங்கால் இதில் தேய்ச்சாங்க அப்படின்னா அந்த டெய்லி தேய்க்கிறது வாரத்துக்கு 2 முறை எண்ணெய் தேய்க்கிறதுக்கு சமமாக உடம்பு வந்து கூலாகும்.
ம். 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 ம்.
இது வந்து கொஞ்சம் ஈஸியான ரெமெடி. இதையாவது அவங்க செஞ்சுக்கிடணும். ஏன்னா இது கூட எங்களால் செய்ய முடியாதுன்னா வைத்தியரால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா அந்த காலத்தில் பழமொழியே உண்டு, வைத்தியனுக்கு கொடுப்பதை வாணிபவனுக்கு கொடு அப்படின்னு.
ம்.
ஏன்னா வைத்தியருக்கு போய் நீ வைத்தியத்துக்குன்னு செலவு பண்ணுறத நீ முதலையே எண்ணெய் வியாபாரம் பண்ணுற வாணிபனுக்கு கொடுத்துட்ட அப்படின்னா உன்னை உடம்பு வந்து பாதுகாக்கும். நல்ல எண்ணெயாக செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் சாப்பிடு, செக்கில் ஆட்டினா கடலெண்ணெய் சாப்பிடு, தேங்காய் எண்ணெயும் நல்லெண்ணெயும் வாங்கி வாரத்துக்கு ஒருக்கா ஆயில் பாத் எடு.
ம். ம்.
இதை தான் சுருக்கமாக ஒரே வரியில் வைத்தியனுக்கு கொடுப்பதை வாணிபவனுக்கு கொடு அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் பழமொழியாகவே சொல்லியிருக்காங்க.
ம்.
இன்றைக்கி வந்து பெரியவர்கள் எல்லாரும் நம்ம உடல் நலத்துக்காக 2 வரியில் ஏகப்பட்ட ரெமெடி சொல்லியிருக்காங்கய்யா.
ம்.
ஆனால் அவன் வந்து அதை எதையுமே கடைப்பிடிக்கிறதே இல்லை.
அதான் உண்ம.
இன்றைக்கி நம்ம உடம்பு வந்து அந்த காலத்து சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தினமும் 2 தடவை மலம் கழிக்கணும், வாரத்துக்கு 2 தடவை ஆயில் பாத் எடுக்கணும், மாதத்துக்கு 2 தடவை தான் உடல் உறவு கொள்ளணும், வருஷத்துக்கு 2 தடவை பேதி சாப்பிடணும்.
ம். ம். ம்.
ஆனால் இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற உணவு பூராமே விஷம்.
ம்.
அதனால் மாதத்துக்கு ஒரு தடவை பேதி சாப்பிடணும்.
ம்.
6 மாதத்துக்கு ஒருக்கெல்லாம் பேதி சாப்பிட்டா பத்தாது. ஏன்னா அரிசியிலேருந்து என்ன தானியம் என்ன சிறுதானியம் உடம்புக்கு நல்லதுன்னு நம்ம சாப்பிட்டாலும் அதுக்கு வந்து ரசாயன உரம் போடாமலோ கெமிக்கல் உரம் அடிக்காமலோ விளைஞ்சி வரல.
நிச்சயம்.
அதே மாதிரி காய்கறியிலேருந்து எல்லாமே அப்படி தான் வருது.
ம்.
இதை வந்து நம்ம தான் கொஞ்சம் என்ன பொருள் வாங்கினாலும் ஒரு 1 லிட்டர் தண்ணியில் 2 ஸ்பூன் உப்பு, கடல் உப்பு போட்டு, இந்த அயோடின் உப்பெல்லாம் ஆகாது, 2 ஸ்பூன் கடல் உப்பு போட்டு அதில் ஒரு அரை மணி நேரம் காய்கறியோ பழங்களோ அரிசியோ எதுனாலும் சரி ஊற வச்சு அலசி எடுத்துகிட்டு திரும்ப உபயோகப்படுத்தோம்னா அந்த கெமிக்கல் சத்து ஃபுல்லாகவே போயிடும்.
Super, super.
அது மாதிரி மாதத்துக்கு 2 தடவை தான் உடல் உறவு.
ம்.
அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாட்டில் இருக்கிற அவங்களுடைய உணவு பழக்க வழக்கத்துனாலையும் ஆயில் பாத் எடுக்காததுனாலையும் தினமும் 2 தடவை, வாரத்துக்கு 5 தடவைங்கிற மாதிரி தான் இருக்குது. அவங்க வந்து எதை குறைக்க சொன்னாங்களோ அதை இவங்க கூட்டிட்டாங்க, எதை வந்து கூட இருக்க சொன்னாங்களோ அதை இவங்க குறைச்சிட்டாங்க.
அத அதிகப்படுத்து.
நிறைய பேர் பார்த்திங்கன்னா வாரம் தினமும் 2 தடவை மலம் கழிக்கணும் அப்படின்னா எனக்கு தான் காலையில் ஒரு தடவை போயிடுதே, இல்லைன்னா 2 நாளைக்கு ஒரு தடவை போயிடுதே அப்படிங்கிறாங்க.
ம். ம்ஹ்ம்.
இப்போ இந்த வந்து மலம் கழிக்கிற பேதின்னா இன்றைக்கி மக்களுக்கு என்னதுன்னே தெரியல. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னோடய சென்னை கிளினிக்லேயும் ஏகப்பட்ட பேஷண்ட்டை பார்க்குறேன், சுருளித்தூர் கிளினிக்லேயும் ஏகப்பட்ட பேஷண்ட்டை பார்க்குறேன், நம்ம ஆரோக்கியதாஸ் கேம்ப்லேயும் ஏகப்பட்ட பேஷண்ட்டை பார்க்குறேன்.
ம்.
எல்லார்ட்டையும் பேதி அப்படின்னு கேட்டால் பேதினா என்னது அப்படிங்கிறாங்க. இப்போ சிலவங்கக்கிட்ட நம்ம புரிய வச்சோம் அப்படின்னா, இல்லையா எனக்கு தினம் காலையில் மலம் போயிடும் அப்படிம்பாங்க.
ம்.
ஏன்னா மலம் போகிறது வந்து நம்ம டெய்லி வீட்டை வந்து தூத்து விட்ற மாதிரி.
ம்.
பேதிங்கிறது வந்து வீட்டை கழுவுற மாதிரி. அப்போ நம்ம வருஷக்கணக்காக ஒரு இடத்த கழுவாமல் வச்சுருந்தா அது என்னத்துக்கு ஆகும்? இப்போ நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு புரியும். ஆட்டை அறுத்து அந்த இரைப்பை வந்து அறுத்த உடனே அப்படியே மோல்டாக இருக்கும்.
ம்.
அதை பெரட்டி போட்டாங்க அப்படின்னா அந்த இரைப்பையை அலசி போட்டாங்கன்னா தீக்குச்சி மாதிரி குச்சி குச்சியாக இருக்கும், பழைய 3 காசு மாதிரி 6 பட்டையாக இருக்கும்.
ம்.
இதுதான் நம்ம இறை சாப்பிட்டதை அரைச்சி சத்தை வந்து உறிஞ்சிற இடம்.
ம்.
இதை இவங்க வந்து கழுவாமே வச்சாங்க அப்படின்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எப்படி ஒழுங்காக ஜீரணமாகும், அதில் உள்ள சத்து எப்படி நமக்கு கிடைக்கும்? இந்த பேதி சாப்பிடாததுனால தான் சுகர் முதல்ல வருது.
ம். ம்.
பேதி கரெக்டாக மாதம் ஒரு தடவை சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்க சுகருக்கு மருந்தே சாப்பிட வேண்டியிருக்கு.
அருமை, அருமை. சூப்பருங்க. ஓகே. இப்போது அந்த அதிக உதிரப்போக்கு சொன்னீங்க. அதுக்கு உணவு முறையில் வேறு ஏதாவது கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஏதாவது?
உணவு முறையிலையா தயிர் சாதம் சாப்பிட்லாம்.
தயிர் சாதம்.
ஆமாம், நிறையா பேர் வீட்டு வாசலில் வந்து இந்த ரணக்கல்லின்னு வச்சுருப்பாங்க.
ம்.
அது நம்ம சின்ன பிள்ளையில 4 வயசு 5 வயசு ஸ்கூல் பாடத்தில் வரும். ஒரு இலையை ஒடிச்சு ஒரு நூலில் கட்டி தொங்க போட்டோம்னா அந்த இலையில வந்து சைடில் இருந்து செடி வளரும்.
ம். ம்.
கட்டி போட்டால் குட்டி போடும்னு நான் படிக்கும்போதெல்லாம் இருந்துச்சு, இப்போ இருக்கா என்னன்னு தெரில. அந்த இலையை எடுத்து அரைச்சி மோரில் கரைச்சி குடித்தாங்கனாலும் உடனே கேட்கும். இந்த பழைய இன்ஸ்கர்ட் அது வந்து ஃபஸ்ட் கிளாஸ் ரெமடி.
ம்.
அதில் உண்மையை சொல்ல போனால் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால் யாருமே நாப்கின்னா என்னன்னே தெரியாது. அப்போ வந்து பியூர் காட்டன் துணி பழைய அவங்களுடைய இன்ஸ்கர்ட்டை தான் உபயோகப்படுத்துவாங்க.
ம். ம்.
அதை வந்து தூரத்தில் கொண்டு போய் மரத்தில் போட்டுருவாங்க, எதுவும் நாய் நரி எடுத்துடாமல் இருக்கிறதுக்கு. வீட்டில் இருக்கிறவங்க யாருக்காவது அதிகமாக உதிரம் போகுது அப்படின்னா வயசான பாட்டிமார்கள் யாருக்கும் தெரியாமல் போய் அதை எடுத்துகிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் கருக்கி ஒரு டோஸ் தான் கொடுப்பாங்க.
ம்.
ஒரே டோஸில் நின்று. இப்போ நாப்கின் தான் எல்லோரும் உபயோகப்படுத்துகிறாங்க. அந்த துணி உபயோகப்படுத்துறதில்ல. அதை சொன்னாலும் அவங்க மனசு வருத்தப்படுவாங்க, இதை போய் கருக்கி இது ஒரு மருந்தா அப்படிம்பாங்க.
ம்.
அதுக்காக அவங்க உபயோகப்படுத்த இன்ஸ்டண்ட்டை நம்ம கருக்கி 3 நாள் சாப்பிட சொல்லிட்டோம்.
சரி, சரி.
அதில் ரொம்ப பிரமாதம். அவங்க
சூப்பர். அருமையான ஒரு நல்ல ஒரு டிப்ஸு சொல்லியிருக்கீங்க. பட் ஆனால் அது உபயோகப்படுத்த நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் அதை கொஞ்சம் மூஞ்சி சுளிக்கிற மாதிரி தான் இருக்குது.
மனசு சங்கடப்படுவாங்க.
என்னடாப்பா இதை போய் நம்ம இதை
அப்படி இல்லாதவங்களுக்கு நம்மக்கிட்ட ஒரு அதிக உதிரப்போக்கு குறைய ஒரு Herbal powder 5 நாளில் அவங்க உதிரப்போக்கு ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னால் சாப்பிட்டாலும் சரி, உதிரப்போக்கு ஆரம்பிக்கிற அன்னைக்குலேருந்து சாப்பிட்டாலும் சரி, 5 நாளில் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆயிரும்.
ம். Herbal powder. Okay. சரி. ம்.
எனக்கு 15 நாள் போகுது, இந்த மாதம் போச்சுன்னா அடுத்த மாதம் வரைக்கும் போகும் அப்படிங்கிறவங்க பூரா இது வாங்கி அவங்க சாப்பிட்டுக்கலாம்.
அருமை, அருமை. அது எப்படி சாப்பிடணுங்க?
இது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்து தேனில் கலந்து
தேனில் கலந்து. ஓகே.
2 நேரம், காலை இரவு சாப்பாட்டிற்கு பின் சாப்பிடணும்.
அருமைங்க. ஒரு அந்த பெண்களுக்கான அதிக உதிரப்போக்குக்காக நீங்கள் வந்து நிறைய வழிமுறைகள் சொன்னீங்க. ஸோ அது அதிக உதிரப்போக்கு போகுதுன்னா அவங்கவுங்களுடைய உடல் சூட்டை பொறுத்து தான் அந்த உதிரப்போக்கு போகிறது. அந்த உடல் சூட்டை எப்படி குறைக்கிறது, சப்போஸ் அந்த உதிரப்போக்கு போச்சுன்னா அதுக்கு என்ன வழிமுறை இருக்குது, வீட்டில் இருந்துக்கிட்டே அதையும் சொல்லியிருக்காரு. ஸோ முடிஞ்சால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். சப்போஸ் அதெல்லாம் முடியல அப்படின்னா அதுக்காக வந்துட்டு ஐயா கிட்ட வந்துட்டு மூலிகை சோறு நம்ம தேனில் கலந்து சாப்பிட்றது, இதுனா நீங்கள் எல்லாருமே ஈஸியாக வாங்கி சாப்பிடுவீங்க எனக்கு தெரியும். தேனில் கலந்து தினமும் ஒரு அரை டீஸ்பூனா கால் டீஸ்பூன், அரை டீஸ்பூன்.
அரை டீஸ்பூன் சதுரகிரியில் கிடைக்கிற ரொம்ப ரேராக கிடைக்கிற மூலிகை நம்ம நிறைய கலெக்ஷன் பண்ணுறோம். சீசனில் தேவைக்கான அளவு கலெக்ஷன் பண்ணிடுறோம்.
சூப்பருங்க. இது எப்படி சாப்பிட்றதுன்னு ஐயா சொல்லியிருக்காரு. நீங்கள் கூட நீங்கள் ஃபாலோ பண்ணி அந்த அதிக உதிர போக்குலேருந்து நீங்கள் உங்களை நீங்கள் தற்காத்துக்குங்க. எப்பயுமே உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றியா.
இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.